வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் ரொக்கம் வழங்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வலியுறுத்தி உள்ளார். இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் வெறும் அரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள நிலையில பொதுமக்களிடையே கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக மக்களுக்கு பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில பொங்கல் பரிசு தொகுப்பாக பொங்கலுக்கு தேவையான பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, நெய் போன்ற பொருட்களும் பண்டிகை கால சமையலுக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கடுகு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, ரவை, கோதுமை மாவு, உப்பு ஆகிய பொருட்கள் அடங்கிய 20 பொருட்கள் அடங்கிய தொகுப்பானது வழங்கப்படும். அத்துடன் பார்த்தீங்கன்னா பொங்கல் செலவுக்கு ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரொக்கம் ஏதும் இன்றி வெறும் அரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொதுமக்களிடையே கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது இந்த தகவலானது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்ட அறிக்கையில அண்மையில் பெய்த பெருவெள்ள காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களை சார்ந்த மக்கள் அனைவரும் வெகுவாக பாதிக்கப்பட்ட நிலையில பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில இந்த ஆண்டிற்கான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகிய வழங்கப்படும் என்று திமுக அரசு அறிவித்துள்ளதாக பத்திரிகையில் செய்தி வந்துள்ளது. அதே சமயத்துல ரொக்கம் குறித்து எவ்வித அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இது மிகுந்த வேதனையை அளிக்கும் செயலாகும். பொங்கல் தொகுப்பாக சென்ற ஆண்டு 1000 ரொக்கப்பணம் வழங்கப்பட்ட நிலையில் வரலாறு காணாத அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில் இது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடாதது மக்களுக்கு ரொம்பவே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு மக்கள் நலனை கருதி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் ரொக்கம் உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு வழங்க வேண்டும் என்பது பொதுமக்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. எனவே அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் ரொக்கத்துடன் கூடிய பொங்கல் தொகுப்பினை உடனடியாக வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் பொங்கல் பரிசு தொகுப்பாக 3000 கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.